அதை வாசிக்கிறவங்களுக்கும் அந்த சந்தோஷம் போய் சேரணும் அப்படின்ட்டு அசோகமித்ரன் எழுத்தாளர் சொன்னாருங்க. அது மாதிரி எனக்கு படம் எடுக்கிறது பிடிச்சிருக்கு, அதில் எனக்கு சந்தோஷம் கிடைக்குது, அதை பார்க்குறவங்களுக்கும் அந்த சந்தோஷம் போய் சேரணும்னு நான் நினைக்கிறேன். இந்த 80-90 காலகட்டங்களில் வந்து வாசிக்கிறவங்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருந்துச்சு. அதான் சொல்லுவாங்கல்ல, மொபைல் வந்துட்டு புத்தகங்களை திருடிடுச்சுன்னு சொல்லுவாங்க. அப்போல்லாம் வந்து சிறுவர்களுக்குன்னு நிறைய புத்தகங்கள் வந்தது. கோகுலம், அம்புலி மாமா, பாலமித்ரா, கல்கண்டு. அதுக்கு பிறகு ஒரு பருவம், அந்த கல்லூரி பருவத்தில் வந்து ராஜேஷ்குமார், ராஜேந்திரகுமார், பட்டுக்கோட்டை பிரபாகர், தமிழ்வாணன் இவங்கெல்லாம் வந்தாங்க. அதுக்கு பிறகு ஒரு பருவம் வந்துச்சு. அதில் வந்து ஜெயகாந்தன், அப்புறம் லட்சுமி, வாசந்தி, லாசாரா, இது மாதிரி ஒவ்வொரு பருவத்துக்கும் எழுத்தாளர் புத்தகம் மாறிக்கிட்டே இருந்துச்சு. எனக்கெல்லாம் வந்து நான்லாம் சின்ன வயசுல வந்து விவேகானந்தரை படித்து வளர்ந்தவன். அப்புறம் ஒரு காலகட்டத்தில் ஓசோ என் கைக்கு கிடைச்சாங்க. ஓசோவை படிச்சுட்டு நான் ரொம்ப அதிர்ச்சியானேன். ஆனால் அதுக்குள்ளேயும் எவ்வளோ அற்புதங்கள் இருக்கு அப்படின்னு புரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப காலம் ஆயிடுச்சு எனக்கு. இதை எதுக்கு நான் சொல்கிறேன் அப்படின்னா, இன்னைக்கு பார்க்க போகிற படங்கள் எல்லாமே இந்த ராஜேஷ்குமார், ராஜேந்திரகுமார் இந்த மாதிரி ஒரு கேட்டகரியில தான் இருக்கும். இதுக்குள்ள நிறைய கருத்துக்களை தேட வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறதை நான் முன்னாடியே சொல்லிக்கிறேன். ரொம்ப பார்த்து என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு இந்த ஞாயிறை கொண்டாடக்கூடிய ஒரு படமாக தான் இருக்கும். அதனால் எல்லாரும் ஒரு உற்சாக மனநிலையோடு இதை பாருங்க நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன்.
நம்முடைய சக்தி பாரதி எடுத்த படம் நம்முடைய மனதிற்குள்ளே ஓடிக்கொண்டே இருக்கிறது. அதனால இங்கே இருக்கக்கூடிய கல்லூரி பேராசிரியர் பலரை இங்கே கொண்டு வர வேண்டும். அதிலேயே மகளிர் கல்லூரியில் இருக்கக்கூடிய பேராசிரியர்களை அழைத்து வர வேண்டும். அவர்களது நிகழ்ச்சியை பார்க்க வேண்டும். ஐயோ, இது எங்களுடைய வகுப்பறைகளிலேயே நடத்தி காட்டலாமே என்று அவர்கள் நம்மை அழைக்க வேண்டும். அந்த அளவிற்கு மிக அருமையாக நம்முடைய முருகன் அவர்கள் செய்திருக்கிறார். அவரை நான் பாராட்ட. அதனால இங்க பேசிய ஒவ்வொருவரும் கருத்தாளமிக்க, செயல்திறமிக்க, பண்பாட்டு அடிப்படையில் உயர்ந்து நிற்க வேண்டிய வழிமுறைகளை மிக தெளிவாக சொன்னார்கள்.
எடுக்கிறாரு, நம்ம எல்லாத்தையும் நடிக்க வச்சிருக்கிறாரு. நானும் ஒரு படத்தில் நடிச்சிருக்கிறேன், நானும் நடிகன் தான்.
இல்ல, அவர் படத்துல
அந்த படைப்பாளிக்கும் ரசிகனுக்கும் உள்ள உறவு வந்து ஒரு அம்மாவுக்கும் குழந்தைக்குமான உறவு மாதிரி இல்லையா? அப்ப அந்த ரசிகனால அம்மா கிட்ட என்ன வேணாலும் கேட்க முடியும். சார் யாருன்னு தெரியாத ஒரு ஆள்னா, அதனால அந்த படத்துக்கு மட்டும்தான் என்னால ரிவ்யூ என்ன சார் எப்படி இருக்கு அப்படின்னு ஒரு ரசிகனா சொல்றோம். அது நிழல்கள் அந்த படம் வந்து ஒரு ஒரு சின்ன ஒரு ஆட் மாதிரி ரொம்ப ஒரு ஷார்ட்டா இருக்கு. அது வந்து எப்படின்னா ஒரு பெரிய விஷயத்த கூட எளிமையா சொல்லிட்டு போக ஒரு சின்ன சின்ன ஸ்டோரிஸ் வந்து நம்மளை ரொம்ப அட்ராக்ட் பண்ணும். பெரிய நாவலை காட்டிலும் நேரங்கள் அதிகம் இல்லாத மக்கள்கிட்ட கூட ஒரு எளிமையா சென்றடையக்கூடிய ஒரு ஒரு சின்ன ஷார்ட் மாதிரி அழகா பண்ணியிருந்தார் சார். அது ரொம்ப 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 மினிமம் டைம், ஆனா அதுல மேக்சிமமான விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு.
இந்த கண்ணை கலைமானே பாடல் இன்ன வரைக்கும் கேட்டோன்னு நம்மளுக்கு ஒரு விஷயம் வர்ற காரணம்னா, கண்ணதாசன் எழுதுனது, இளையராஜா இசையமைச்சது, கமலஹாசன் நடித்தது, அதையும் தாண்டி எனக்கு ரொம்ப பிடித்த இயக்குனர் பாலு மகேந்திரா சார் இயக்குனர். 4 அன்னைக்கு இருக்கக்கூடிய 4 பெரிய ஜாம்பவான்களின் ஒன்று கூட்டு தான் அது வந்துட்டு அந்த பாடல் இன்ன வரைக்கும் இருக்குது.
மீனான்னு ஒரு படம் இருக்குது. சினிமாவில் பார்த்தாலும் நல்லாயிருக்கும், ஒளி சித்திரம் கேட்டாலும் நல்லாயிருக்கும். தில்லானா மோகன்பால் சினிமாவை பார்த்தாலும் சரி, ஒளி சித்திரம் கேட்டாலும் கதை புரியும். காதலிக்க நேரம் இல்லை, சினிமாவும் பார்க்கலாம், ஒளி சித்திரமும் கேட்கலாம். இது மாதிரி சிறந்த படங்கள் மட்டும்தான் ஒளி சித்திரம் வந்து நல்லாயிருக்கும், சினிமாவும் நல்லாயிருக்கும். அவர் சில பேர் விஷுவலாக எடுத்துகிட்டு போயிடுவாங்க, அது ஒளி சித்திரத்துக்கு வராது. இது மாதிரி நிறைய. அப்போ அதே மாதிரி எங்கள் வீட்டு பிள்ளை, எங்கள் வீட்டு பிள்ளைய பாருங்கள், ஒளி சித்திரமும் நல்லாயிருக்கும், படமும் நல்லாயிருக்கும், பாட்டும் நல்லாயிருக்கும். ரேடியோவிலெல்லாம் நம்ம கேட்டு ரசிப்போம்.
அந்த கவிதையும் இல்லை கிறுக்கலும் இல்லை. அந்த படத்துல வந்து முக்கியமா சொல்லணும்னு சொன்னா அந்த பேக்ரவுண்ட் மியூசிக் ரொம்ப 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 அருமையா இருந்துச்சு. அது சார் வந்து கரெக்டா கம்யூனிகேட் பண்ணியிருந்தாங்க. அவங்க ஃபர்ஸ்ட் பேசும்போது உள்ளதுக்கும் அடுத்து அந்த கடையை நோக்கி போறதுக்கு உண்டான இந்த பிஜிஎம்மும் சரி, அதுக்கப்புறம் குடிச்ச பிறகு இருக்க அந்த படத்துல சவுண்டே தேவையில்லை. சவுண்ட் ஆஃப் பண்ணிட்டாலும் நமக்கு புரியும், கம்யூனிகேட் ஆகும், தெளிவா புரியுற மாதிரி சார் அதை பண்ணிட்டாங்க. சவுண்ட் ஒரு ப்ளஸ் பாயிண்ட், பட் அது இல்லைனாலும் சாரால அதை கம்யூனிகேட் பண்ற அளவுக்கு சீன்ஸ் கண்டினியூட்டி டைமிங் ரொம்ப கம்மியா எடுத்துக்கிட்டு அருமையா பண்ணியிருந்தாங்க. அது சார் விருப்பம் இல்லாமல் நடிச்சேன்னு சொன்னாங்க. நான் சாருடைய நடிப்பு ரொம்ப நல்லா இருந்துச்சு, ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா நல்லா நடிச்சிருந்தாங்க.
ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் திரைப்படங்களோ இலக்கியங்களோ வரலாறுகளோ மாணவர்களின் படைப்படங்களோ இந்த பாரதி மண்டலம் கலைக்காக மட்டுமே. இந்த பாரதி மண்டலம் அதற்கு எப்பொழுது வேணாலும் சிவகங்கையில் வந்துட்டு அன்னச்சத்திரங்கள் இருக்கு, மடங்கள் இல்லை. எனக்கு ரொம்ப ஒரு அது ஒரு ரொம்ப ஒரு வருத்தம் உண்டு. அதனால இது வந்துட்டு பாரதிக்கான மண்டலம், குறிப்பாக கலைப்பெருக்கமும் கவிப்பெருக்கமும் மேவுமாயின் பள்ளத்தில் வீழ்ந்திருக்கும் குருடர் எல்லாம் விழிப்புற்று பதவி கொள்வார் நாம் பாரதி. கலைக்காண்டியும் இலக்கியத்துக்காண்டியுமே இந்த அரங்கம் யாரு வேணாலும் எப்ப வேணாலும் வந்து பயன்படுத்தி கொள்ளலாம்.
அப்புறம் சிறகு படத்துல ரொம்ப முக்கியமானது என்னன்னா, அந்த negative people attract the negative people, positive people attract the positive people அப்படின்னு ஒரு இது சொல்லுவாங்கல்ல. தாகம் உள்ளவன் தண்ணீரை தேடுகிறான், தண்ணீர் தாகம் உள்ளவன் தேடுது. நீங்க ஒரு நெகட்டிவா இருக்கும்போது உங்களை நோக்கி நெகட்டிவ் தான் வரும். நீங்க பாசிட்டிவா இருந்தீங்கன்னா உங்களை நோக்கி பாசிட்டிவ் வரும். நல்ல ஃப்ரெண்ட் தேவையில்லை, நம்ம ஃபர்ஸ்ட் நல்ல ஃப்ரெண்டா இருக்கணும். அதுதான் நாங்கள் பசங்கள்ட்டே சொல்லிட்டு இருக்கோம். அது வந்து ஒரு நல்ல ஒரு இதா இருந்துச்சு. அப்புறம் அந்த நாயை வச்சு சார் ஒன்று பண்ணியிருந்தாங்க, அது ரொம்ப அழகா இருந்துச்சு. நாய் நடக்கும்போது 12 மணிக்கு நாய் நடக்கும், 1:30 மணிக்கு நாய் வந்து லைட்டா ஒரு டல்லா நடக்கும், அதுல வேகமா நடக்கும், அப்புறம் டல்லா நடக்கும், நிற்கும். அதுக்கப்புறம் 3 மணிக்கு நாய் படுத்துரும், தூங்கிடும். அப்ப அந்த டைம் ஏறிக்கிட்டே போகுதுங்கும் போது நாயை வச்சே சார் அந்த விஷயம் வந்து ஒரு எக்ஸலண்டா கம்யூனிகேட் பண்ணியிருப்பாங்க. இன்னொரு காதல் கதை, அந்த படத்துலயும் பேக்ரவுண்ட் மியூசிக் அருமையா இருந்துச்சு. ஸ்கிரீன் பிளே நல்லா சார் பண்ணியிருந்தாங்க. அதுல சவுண்டு கட் பண்ணாலும் அந்த ஃபீலை வந்து அந்த இதுல வந்து கொடுத்துருந்தாங்க, நல்லா இருந்துச்சு. அப்புறம் இன்னொன்று வந்து ஒரு சின்ன ஸ்டோரி, டைம் கம்மியான ஸ்டோரியா இருந்தாலும் வேகமா மூவ் ஆகுது. இதுக்கடுத்து என்ன, நம்மளை எல்லா இடத்துலயுமே யோசிக்க வச்சுக்கிட்டே இருக்காங்க. போலீஸ் கூட்டு போறாங்களே, அப்பாட்ட கூட்டு போவாங்களா, ஸ்டேஷனுக்கு கூட்டு போவாங்களா, இல்லை இடையிலேயே அவர் போலீஸ் தானா? அதுக்காக அந்த போலீஸ் ஃபுல் யூனிஃபார்மும் கொடுக்கல அவருக்கு, அந்த காக்கி பேண்ட்டை மட்டும் கொடுத்துருக்காங்க. அவர் மப்டி போலீஸ் மாதிரி, போலீஸ் தானா இல்லையா, இவரே வந்து திருடனா, நம்மளை பல வாரம் சிந்திக்க வைக்கிறாங்க. அப்புறம் அந்த பசங்க விரட்டிட்டு வந்துட்டு அவங்க திரும்பி ஓடுறது வந்து ஒரு நல்ல காமெடி மாதிரி, இதை ரொம்ப சீரியஸா போக கூடாது, இடையில ஒரு ஜோக் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க திரும்பி ரன்னிங் ஓடுற மாதிரி பண்ணது, அதுவும் ஒரு அருமையா இருந்துச்சு. ரெண்டாவது அந்த ஆக்டர்ஸ் எல்லாம் நல்லா நடிச்சிருந்தாங்க. சார் அவங்கள்ட்ட இருந்து நல்ல நடிப்பை வாங்கியிருந்தாங்க, அது நல்லா தெரிஞ்சு. சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட அவங்க எக்ஸ்பிரஸ் பண்ணதை சார் கிட்ட அதில் பிடிச்சிட்டாங்க, அது நல்லா இருந்துச்சு. அப்புறம் இது சின்ன படமா பெரிய படமானே தெரியல, டைமுக்குள்ள வேகமா முடிஞ்சாலும் ரொம்ப வேகமா நிறைய சீன்ஸ் வச்சிருந்த மாதிரி இருந்துச்சு, அது நல்லா இருந்துச்சு. அப்புறம் இன்னொன்று, அந்த சைல்டு கடைசியில குழந்தை கத்துற மாதிரி, அது நாங்கள் காலேஜ்லேயே சொல்லுவோம் பசங்கள்கிட்ட, you are not a female, you are not a man, you are not a female, you are only female child அப்படின்னு சொல்லுவோம். காலேஜில் வந்தோடனே பசங்கள்ட்ட சொல்லுவோம், பெண்ணு கிடையாது, ஆணு கிடையாது, பெண் குழந்தை, ஆண் குழந்தை. மைண்ட்ல வச்சுக்கோங்க. ஒரு 25 வர வரைக்கும், ஒரு இது வர வரைக்கும் நீங்க ஒரு சில முடிவுகள் எடுக்காதீங்க, லைஃப் உங்களுக்கு ஏற்ற மாதிரி லேர்ன் பண்ணி ஒரு இடத்துக்கு போங்க. நாங்கள் எப்பவுமே இனாகிரேஷன்ல சொல்லுவோம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு. அது மாதிரி ஒரு பெரிய பிள்ளைங்களையும் குழந்தைய பார்க்குற அந்த மென்டாலிட்டி நல்லா இருந்துச்சு. ரொம்ப அடிக்கிற மாதிரிலாம் கொண்டு போகாம டீசெண்டாக உட்கார வச்சு பேசும்போது அந்த குழந்தை புரிஞ்சுக்கிறது வரும். அதெல்லாம் சார் அருமையா பண்ணியிருந்தாங்க. லேகே எதுவுமே இல்லை. அந்த ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் அதுக்கான ரியாக்ஷன்ஸ் வீட்டில் என்ன நினச்சிக்கிட்டு இருப்பாங்க இப்போ அப்படிங்கிறதெல்லாம் நல்லா இருந்துச்சு. சார் சூப்பராக படம் எடுத்திருக்கீங்க, எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இந்த வாய்ப்பு ஒரு பெரிய வாய்ப்பு, ரொம்ப சந்தோஷம். நீங்கள் இது மாதிரியான இடங்கள் எடுக்கும் போதும் சார்ட்ட ஒரு சின்ன சஜஷன், ஒரு ரசிகனா சொல்கிறேன்.
நம்முடைய குழந்தைகள் காதலுக்கு பின்வாங்குபவர்கள் அல்ல, ஆனால் காதல் என்பது அது காதலாக இருக்க வேண்டும் தவிர அது வேறொரு தொல்லைக்கு இழுத்து செல்வதாக இருந்துவிடக்கூடாது. விருப்பப்பட்டு திருமணம் செய்வதற்கு பெற்றோர்களுடைய அனுமதியோடு பெற்றோர்களையும் வகைப்படுத்தி நாம் செய்து கொள்ள முடியும். அதற்கான வழிமுறைகளை காட்டுகிற அளவில் கல்லூரிக்குள்ளேயே இந்த நிகழ்ச்சிகளை நடத்துகிற ஒரு நிலையை சக்தி முருகன் போன்றவர்களுக்கு நாம் ஆக்கித்தர வேண்டும்.